ரயில்வே பயணிகள் நலச்சங்கம் சார்பாக சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து நம்ம அண்ணன் சுதர்சன் அவர்கள் மூலமாக எம்பி திரு ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். அதிலே வந்து ஐந்து விதமான ட்ரெயின்களை நிப்பாட் நிற்ப நின்று இரு மார்க்கத்தில் நின்று செல்வதற்கு வழிவகுத்து தருமாறு கேட்டுக்கொண்டுள்ளோம். அதிலே அவர் எம்பி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், மேலப்பாளையம் ஃபாஸ்ட் பேசஞ்சர் எக்ஸ்பிரஸ் அது முதல்மாக நான் நின்று செல்ல நான் ஏற்பாடு பண்ணிவிடுவேன். பிறகு வந்து Bangalore express and Ananthapuri express, Guruvayur express and intercity express இவை அனைத்தையும் நின்று இன்னும் ஒரு சில மாதங்கள் நின்று செல்ல வழிவகுத்து தருவேன் என்று நம்பிக்கை கோரினார்கள். அந்த வார்த்தையை முன்படுத்தி எங்கள் ரயில்வே நலச்சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டோம். மேலும் இதுக்கு மெயினாக மு முழுமையாக உதவியாக இருந்த சுதர்சன் அவர்கள் தான் நாங்கள் நாங்கள் ரொம்ப சொல்ல வேண்டும். ஏன்னா மேலப்பாளையம் மக்களை வந்து எல்லாம் பார்வையிட்டாங்க. ஏன்னா பிக்கால் ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டர் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டர்ஸ் இல்லாமல் மட்டும் இல்லாமல் அதிலே வந்து கிட்ஸ் இருக்காங்க. அந்த கிட்ஸே ஒன்றரை லட்சம் டபுளாக போடலாம். மூணு லட்சம் பீப்புள்ஸ் இங்கே அவைலபிள் இன் மேப்பாளையம் மேலப்பாளையம். அப்படி அந்த அந்த ப அந்த கட்டத்தில் வந்து இந்த ட்ரெயின் நிறுத்த வந்து காணாது என்ற பட்சத்திலும் இந்த கோரிக்கை வந்து அஞ்சு ட்ரெயினும் நின்று சென்றால் நாங்கள் வந்து ரயில்வேக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெவ ரெவன்யூ மட்டும் முப்பதாயிரம் ரூபா கொடுக்கும் என்று இதன் மூலமாகவும் வாக்குறுதி அளிக்கின்றோம். அதில் ஏற்கனவே எம்பியிடம் சொன்னது போல அந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி தருவோம் என்றும், அது மட்டும் இல்லாமல் வந்து இங்கே ரிசர்வேஷன் கவுண்டர் அமைக்க வேண்டும் என்று நம்ம கோரிக்கை வைத்துள்ளோம். அந்த ரிசர்வேஷன் கவுண்டர் அமைத்து விட்டால் நாங்கள் எங்கள் சங்கத்தின் சார்பாக ஆட்டோவில் வந்து லோட் ஸ்பீக்கரை கட்டி அதன் மூலம் மேலப்பாளையம் வந்து ஃபுல் முழுமையாகும். அரை புறநகர் போல உள்ள மேலே முன்னீர் பள்ளம், முன்னீர் பள்ளம், அப்புறம் மேலே நத்தம் இதெல்லாம் நாங்கள் வந்து விளம்பரம் செய்து, கற்பந்தரை இதெல்லாம் விளம்பரம் செய்து ஏன்னா மக்களை வந்து ரிசர்வேஷனில் வந்து புக் பண்ணுமாறு நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அதே சமயத்தை வந்து இப்போ வந்து நான் ரிசர்வேஷன் கவுண்டரில் வந்து டிக்கெட் எடுப்பதற்கு எல்லாருக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், போஸ்ட் அடித்து ஒட்டி அதன் மேலே மட்டும் இதே லோட் ஸ்பீக்கரில் வந்து ஆட்டோவில் வந்து விளம்பரம் செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
உங்கள் பேர்?
என்னோட பேர் எஸ் எஸ் காதர் மைதீன், செயலாளர்.
சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் தொகை வாழக்கூடிய இந்த மேலப்பாளையம் மாநகரில் கடும் போராட்டத்துக்கு இடையில் மிகப்பெரிய ஒரு ரயில்வே தண்டவாளங்கள் அமைத்து மக்களுக்கு வசதிக்காக அமைத்து தரப்பட்ட இந்த ரயில்வே நிலையத்தில் கொரோனாக்கு முன்பாக இருந்து தொடங்கப்பட்டு நடைமுறையில் இருந்த கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் தற்போது கொரோனா வந்த காரணத்தினால் அது தடைப்பட்டு நின்றிருந்தது. அதனை கருத்தில் கொண்டு இந்த ஊரைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள், ரயில்வே நலச்சங்கத்தினர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் போன்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலாக மரியாதைக்குரிய நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி ராபர்ட் புரூஸ் அவர்களிடம் மரியாதைக்குரிய அண்ணன் சுதர்சன் அவர்கள் வழியாக பல முறை கோரிக்கைகள் வைக்கப்பட்டதின் விளைவாக எங்களுக்காக பாராளுமன்றத்திலேயும் சனி சிறப்பாக இந்த மேலப்பாளையத்துக்கு ரயில்வே நிலையத்துக்கு இந்த கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் நின்று செல்ல வேண்டும் என்றும், இதுபோன்று இங்கு இருக்கக்கூடிய பயணிகள் டிக்கெட் கவுண்டர் தொடங்கப்பட வேண்டும் என்றும், கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் போன்ற அதிவேக ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்றும் பல முறை கோரிக்கை வைக்கப்பட்டது. பெங்களூர் வண்டிகள் எல்லாம் நின்று செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டதன் விளைவாக இன்று கோயம்புத்தூர் முதல் முறையாக எம்பி அவர்களுடைய முழு முயற்சியோடு இன்று கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ், கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் மேலப்பாளையத்தில் நின்று செல்கிறது. இதனை கொண்டாடும் விதமாக ரயில்வே நலச்சங்கத்தினர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், வியாபாரிகள், வியாபாரிகள் நலச்சங்கத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் இதை சந்தோஷமாக கொண்டாடும் விதமாக இன்று இந்த கோயம்புத்தூர் ரயில்வே எக்ஸ்பிரஸை வரவேற்கும் முகமாக இன்று அமைகின்றோம். இதற்காக பாடுபட்ட ரயில்வே நலச்சங்கம், வியாபாரிகள் நலச்சங்கம் அனைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முழு ஒத்துழைப்பு கொடுத்து பல்வேறு வேலைப்பாடுகளுக்கு இடையில் இருந்தாலும் எங்களுடைய அண்ணாச்சி ரயில்வே சங்கத்துடைய ஆலோசனை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சுதர்சன் அவர்கள் அண்ணாச்சி ராபர்ட் புருஷ் அவர்களிடம் வச்ச கோரிக்கையின் விளைவாக இன்று இது நிறைவு பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்த ஊர் மக்களின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என்னுடைய பெயர் எம் ஏ ரம்ஜான் அலி, நாற்பத்தி ஆறாம் அவருடைய மாமன்ற உறுப்பினர்.
மாமன்ற உறுப்பினர்.
இது என்னுடைய வார்டுக்கு உட்பட்டு இருப்பதனால் நன்றி, வணக்கம்.